வணக்கம். இருபத்தஞ்சு மார்ச் பதினொன்றரை மணிக்கு விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராகவும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராகவும் மனு தாக்கல் செய்ய இருக்கிறேன். விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு இந்த மனு தாக்கல் என்பது மிகவும் எளிமையாக செய்ய இருக்கிறோம். இதில் சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்ற கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களும் பங்கு பெற இருக்கிறார்கள். இந்த கூட்டணியினுடைய வெற்றிக்கு முதல் அடியாக இந்த பணி இருக்க போகிறது. நேற்றைய தினம் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞருடைய செயலாளர் சகோதரர் உதயநிதி stalin அவர்கள் வந்து பிரச்சாரத்தை துவங்கி வைத்து விட்டு சென்றிருக்கிறார். இந்த நிலையிலே இதற்கான மனு தாக்கல் நடைபெறப் போகிறது. அதற்கு இந்த மனு தாக்கல் நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவும் ஆசையும் தேவை. விருதுநகர் தொகுதியிலே பிரச்சனைகளை எடுத்து பேசியும் நம்முடைய மக்களுடைய பிரச்சனைக்காக டெல்லியில் தொடர்ந்து குரல் கொடுப்பதற்கும் உங்களுடைய குரலாக டெல்லியிலே ஒலித்திருக்கிறேன். அந்த குரல் தொடர்ந்து விருதுநகர் மக்களுடைய நலனுக்கான குரலாக ஒலிக்க உங்களுடைய ஆதரவு கேட்டு நிற்கிறேன். கை சின்னத்திலே வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த வெற்றி என்பது உங்களுடைய வெற்றியாக இருக்கும், சாமானியர்களுடைய வெற்றியாக இருக்கும்.
பாராளுமன்ற உறுப்பினர் நம்மவர் நல்லவர் Manickam Tagore அவர்களின் பணி தொடர்ந்திட கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்.